மூவேந்தர் சபையிலே மும்முரசு கொட்டியது நாடகக்கலை. அப்படிப்பட்ட நாடகக்கலை இந்த டிஜிட்டல் காலத்திலையும் நாகரிகத்தோடு பண்பாடு மாறாமல் பாரம்பரியம் மாறாமல் அரிதாரத்தை பூசிக்கொண்டு மக்களை மகிழ்விக்கக்கூடிய கலைஞர்கள் இன்றும் இந்த பாரத திருநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு சான்றாக இன்றைய தினம் இந்த அற்புதமான கிராமத்திலே செல்ஃபோனில் இன்றைக்கி யூடியூப்பில் எவ்வளோ நாடகங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு மத்தியில் விடிஞ்சால் யூடியூப்பில் வந்துடலாம்ல பார்த்துடலாம்ன்ற ஒரு அசால்ட்டாக இல்லாமல் இரவு முழுவதும் உட்காந்து கிராமத்தில் மக்கள்கள்லாம் ஒன்று கூடி திரளாக வீட்டுக்கு ஒருவர் தவறாமல் உட்காந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்த கிராமத்தார்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். அதற்கு மேலாக அயராத உழைப்புக்கு மத்தியிலே உழைப்புக்கு ஓய்வு பெரிய மருந்து என்பார்கள். அந்த ஓய்வையும் பொருட்படுத்தாமல் நாடகமே எங்களுக்கு பெரிய மருந்தாக நினைத்த வெளிநாடு வாழ் நாடக கலா ரசிக பெருமக்கள் அத்தனை உறவினர்கள் எல்லாம் இருக்கையில் அவர்களெல்லாம் உரையாடுவதை தவிர்த்துவிட்டு நாடக கலையை கண்டு ரசிக்கக்கூடிய வெளிநாடுகளிலிருந்து நாடக கலையை வாழ வைக்கும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் அன்பு சமூகங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர்களிடம் கொண்டு போய் சேர்த்த
அதன் பிறகு வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் பெரிய உறவு பாலமாக இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் நண்பர்கள், பொதுவாகவே சங்கரதாஸ் சுவாமிகள் சொல்லுவார், பருகும் தேனும் பார்க்கும் நாடகமும் ஒன்று என்பார். அதாவது சொல்லணும்னா தேனை ஊற்றி உள்ளங்கையில் ஊற்றி நக்குனால் அதோட சுவை தெரியும், நாடகத்தை நேரில் உட்கார்ந்து பார்த்தா அதனுடைய அருமை தெரியும் என்பார் சங்கரதாஸ் சுவாமிகள் சொல்லியிருக்கார். அதுபோல் இல்லாமல் இந்த டிஜிட்டல் காலத்தில் நாடகத்தை நீங்கள் உட்கார்ந்து பார்க்க வேணாம், இருக்க இடத்துக்கு நாடகம் உங்களை தேடி வரும் என்று சமூக ஊடகங்களிலே நாடகத்தை பரப்பி கொண்டிருக்கின்ற, எப்படி அன்று ஒரு காலத்தில் நாடக சுதந்திர தியாகத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் நாடக கலைஞர்கள் பரப்பினார்கள். பல கிராமங்களில் கல்வி அறிவில்லாத காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த நாடகம் மக்களிடத்தில் ஒரு சுதந்திர தியாகத்தை ஏற்படுத்தியது. அதனால தான் மதுரையிலே கொக்கு பறக்குது பார் வெள்ளை கொக்கு பறக்குது பார் என்று வெளிநாட்டவர்களை, அயல் நாட்டவர்களை, ஆங்கிலேயர்களை, ஆங்கில ஏகாதிபத்தியத்தை நாடக நடிகராக இருந்து கொக்கு பறக்குது பார்னு பாடினால அவர் பேர் கொக்கு பாஜா என்று சொல்வார்கள். மூத்த கலைஞர்கள்லாம் அப்படி சுதந்திர தாகத்தை நாடக கலையை பரப்பினார்கள். அதுபோல இந்த நாடக கலையை கடல் கடந்து யூடியூப் மூலமாக பரப்பி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் மாதவன் அண்ணன் அவர்களுக்கு இந்த காலை பொழுதினிலே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
அன்பன் வணக்கம்.
நன்றி, வணக்கம், நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரி,
நாடக கலையை வாழ வைங்க, தமிழ் நாடக கலையை வாழ வைங்க. நன்றி, வணக்கம்.
ரைட்.